இவ நம்மள மதிப்பாளா மாட்டாளான்னு கூட தெரியலையே, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அடியே மொட்டமணி நமிதா, என்னடி பண்ற? வாடி அகிலா, எனக்கு ஒரு சந்தேகம், அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் சந்தேகத்தை தீர்த்து வைக்க உன்னால முடியுமாடி? என்னடி மண்டைக்கு மேலதான் ஒண்ணும் இல்லைன்னா மண்டைக்கு உள்ளேயும் ஒண்ணும் இல்ல போல சந்தேகப்படுற? சந்தேகம் குழப்பம் ஒரே மண்டை குடைச்சலா இருக்குடி. அதான் டி நானே உன் வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சேன், நல்ல வேளை நீயே வந்த. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி. முதல்ல உன் சந்தேகத்தை சொல்லிட்டி, நான் அதுக்கு முடிவு சொல்ல முடியுமா முடியாதான்னு பாக்குறேன். அது வேற ஒண்ணும் இல்ல டி, எனக்குன்னு ஒரு மருமக வாச்சிருக்காளே, அந்த மருமகளை பத்தி தான் சந்தேகம். என் மருமகளே என்னால முழுசா புரிஞ்சுக்க முடியல, இன்னும் சந்தேக கேசத்தா இருக்கு. இதுல உன் மருமகளை பத்தி நான் என்னடி சொல்றது? இப்படி மொட்டை முழுக்கட்டே சொன்னா எப்படி டி? என் மருமக என்ன மதிக்காளா மதிக்கலையா நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா இல்லையா? ஏன்டி கூறுகட்டவள, உண்மையில உனக்கு மண்டைக்கு வெளியில ஒண்ணு இல்லாத மாதிரி மண்டைக்கு உள்ளே ஒண்ணுமே இல்லட்டி. இது என்னடி குறுகட்டத்தனமா இருக்கு கேள்வி? ஏன் மட்டி கோவ வச்சுக்கிற? பின்ன என்னடி, எந்த ஊர்ல தான் மருமக கறி மாமியா கறிய மதிச்சா இதுல என்ன இருக்கு சந்தேகம்? கண்டிப்பா உன் மருமக உன்னை மதிக்கல மதிக்கல மதிக்கல. ஓஹோ அப்படியா சங்கதி, அவ மதிக்கிறாளா மதிக்கல இன்னைக்கு நான் பாத்துறேன். அதை எப்படி நீ தெரிஞ்சுக்க போற? நான் இங்க உட்காந்துக்கிட்டு என் மருமகளை கூப்பிடுறேன், வாராளா வரலையான்னு பாப்போம். கூப்பிட்டா வர்றதாடி மரியாதை. அடியே கிறுக்கி, ஒரு தடவை கூப்பிட போறது இல்லடி, ஓராயிரம் தடவை கூப்பிட போறேன். ஒவ்வொரு வாட்டியும் கூப்பிடும் போது வந்தாதான் அவ என்ன மதிக்கிறான்னு நான் இப்போதைக்கு முடிவு பண்ணிருக்கேன். பாப்போம் எத்தனை தடவை வாரான்னு. ஒரு தடவை கூப்பிட்டாலே என் மருமக வரமாட்டா. இவ திரும்ப திரும்ப கூப்பிட போறாளாம். இவ மருமக எங்க வரப்போறா? இவ மருமக கையால இன்னைக்கு விளக்கமா தேடி வாங்காம போமாட்டான்னு நினைக்கிறேன். இங்க இருந்தவனா நீ தான் இந்த ஐடியா கொடுத்தேன்னு இவ மருமக என்னையும் செத்த அடிச்சாலும் அடிச்சு விடுவா. நாம முதல்ல எஸ்கேப் ஆயிடுவோம். என்னடி பொசுக்கு நீ எந்திரிச்சிட்ட? பின்ன என்னடி, இன்னைக்கு நீ விளக்கமாறா செருப்பா எதால வாங்க போறேன்னு தெரியல. உன் கூட இருந்து என்னைய வாங்க சொல்லுதியா? என்னால முடியாட்டி நான் வரேன். போடி படி பயந்தாங்கோழி. இன்னைக்கு என் மருமக எம்பிட்டு மரியாதை வச்சிருக்கா நான் தெரிஞ்சுக்க மாட்டேன் மாட்டேன் பத்துக்க. எதுக்கு மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மேனி வச்சுக்கிட்டு கூப்பிடுவோம், அப்பதான் என்னன்னு கேப்பா. மருமவளே மருமவளே எங்க வீட்டு மருமவளே, இங்கு வாழ வந்த திருமவளே, மாமியா தான் கூப்பிட்டுறேனே வாமா. மருமவளே எம்மா மருமவளே.
செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தேன். எங்க ஒருவேளை முழுசா செய்ய விடுத அந்த அத்தை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. இதோ வரேன் இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன். என்னத்த சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல மருமகளே, நான் கூப்பிட்டா நீ வருவியான்னு செக் பண்ணேன்.
இவ்வளவுதானா?
கூப்பிட்டா வருவா போல. இன்னொருக்க கூப்பிட்டு பாப்போம். மருமகளே.
என்னத்த?
இல்ல இல்ல, திரும்ப கூப்பிட்டா வருவியான்னு பார்த்தேன். மருமகளே.
ஐயோ அத்தை, இப்பதான் என்ன சொல்லுங்க.
இல்ல மருமகளே, திரும்ப திரும்ப கூப்பிட்டா வருவியான்னு பார்த்தேன். மருமகளே, ஏம்மா மருமகளே, வீட்டுக்கு பின்பக்கம் தானே போனா கூப்பிட்டா கேக்குமே. மருமகளே, ஏம்மா மருமகளே.
நான் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு பின்பக்கமா இருக்க செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு முன்பக்கமா உட்கார்ந்து வெட்டி நியாயம் பேசுறது மட்டும் இல்லாம என் வேலையும் நிறுத்திக்கிட்டு இருக்கு இந்த மாமியாரு. இதுல கிட்ட போய் என்னன்னு கேட்டா சும்மா கூப்பிட்டேங்குது. இரு, இன்னைக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
மருமகளே, ஏம்மா மருமகளே.
நம்மளும் எவ்வளவு நேரம் தான் கேட்காத மாதிரியே நிக்கிறது. சரி, ஆயுதத்தன்மை எடுத்துட வேண்டியதான். இருக்கு இருக்கு, இன்னைக்கு வாரேன்.
மருமகளே, ஏம்மா மருமகளே.
இதோ வரேன் தே, இதோ வரேன்.
ஐயய்யே, அவ சொன்ன மாதிரி இவ செருப்பு விளக்கமாத்தையில தூக்கிட்டு வரா. உண்மையிலேயே நம்மள அடிச்சிருவாளா என்ன?
ஓடிடலாமா? பக்கத்துல வேற நெருங்கி வந்துட்டாலே இதுக்கு மேல ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இத்தே இங்க பாருங்க தே, இங்க பாருங்க.
இல்ல மருமகளே, எனக்கு காது நல்லா கேட்கும். எதுவா இருந்தாலும் நான் திரும்பியே இருந்துக்கிறேன். நீ எதுவா இருந்தாலும் பார்த்து பக்கமா பண்ணு மருமகளே, நான் உனக்கு மாமியாரு.
நான் என்னத்த பண்றது? அதான் நீங்களே என்ன பச்சி பண்ணிட்டு இருக்கீங்களே.
என்ன சொல்ற மருமகளே? நான் மாமியார் மருமகளே, செருப்பு விளக்கமாத்தெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் தெருவில் வச்சு எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் மருமகளே.
இது எப்படி தே வீட்டுக்குள்ள போய் பேச முடியும்? எல்லாம் தெருவுல வச்சே பேசி முடிச்சிருவோம். இதை வாங்கிக்கங்க தே, வாங்கிக்கங்க.
நீ என்ன மருமகளே அல்வாவா கொடுக்க போற? ஓடி வந்து வாங்குறதுக்கு அடிதானே கொடுக்க போற?
என்னது அடி கொடுக்க போறேனா? முதல்ல இந்த விளக்கமாத்த புடிங்க, அதுக்கப்புறமா இந்த செருப்பை புடிங்க.
இது எதுக்கு மருமகளே என் கையில கொடுத்துக்கிட்டு நானே என்ன அடிச்சுக்கவா?
எனக்கும் இதால என் மாமியார் அடிக்கணும்னு ஆசைதான், இருந்தாலும் என் புருஷனுக்காக விட்டு வச்சிருக்கேன். அது வேற ஒண்ணும் இல்லத்தே, உங்களுக்கு வேலை வெட்டி இல்ல, அதனாலதான் நீங்க வாசல்ல உட்காந்துட்டு வேலை செய்யறேன்னு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ, நம்ம வீட்டை சுத்தி நிறைய குப்பையா இருக்குல்ல, நான் பின்பக்கமா தண்ணி ஊத்திட்டு இருக்கேன், முன்பக்கமா உள்ள குப்பையெல்லாம் நீங்களே பெருக்கிருங்க சரியா? ஆவுன்னா கால்ல முள்ளு குத்திருச்சு, அப்படி இல்லைன்னா கல்லு குத்திருச்சு, அப்படி இல்லைன்னா கால் சுடுதுன்னு ஏதாவது கதை சொல்லுவீங்க. அதான் பெருக்கிறதுக்கு பெருக்கமாறு, கால்ல போடுறதுக்கு செருப்பு, ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கேன் சேர்த்து.
ஓஹோ, அப்ப இதெல்லாம் நம்ம வீடு பெருக்கத்தானா, நம்மளை அடிக்க இல்லையா? நானும் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம் தீர்ந்தது. என் மருமக என் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கா போல. அதை திரும்ப திரும்ப அவளை கூப்பிட்டு நானே டேமேஜ் பண்ணிக்கிட்டேன். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா வேலை இல்லாம வெட்டி நியாயம் ஊர் நியாயம் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம். மருமகளை மருமகளைன்னு கூப்பிட்டு இப்ப வீட்டையும் தெருவையும் சேர்த்து பெருக்க விட்டுட்டா. அடியே இன்னும் போகலையா நீ? இல்லட்டி எப்படி இன்னைக்கு விளக்கமாறு அல்லது செருப்ப ஏதாச்சும் வச்சு அடி வாங்குவ, ஒரு வாரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிடலாமே நினைச்சேன். மிஸ் ஆயிருச்சு. அடியே, ஒரு மருமக கையால மாமியார் அடி வாங்க போறது இல்லட்டி, ஒரு மாமியார் கையால இன்னொரு மாமியார் தான் அடி வாங்க போறா. யார் அந்த மாமியாரு? அடி கொடுக்க போற மாமியார் நானு, வாங்க போற மாமியார் நீனு. என்னது நானா? கிரேட் எஸ்கேப்டா கடவுளே. நல்லா இருக்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிருவா போல. இவ அடிக்காம போனாலும் ஏன் சும்மா போற, உன் மாமியார ரெண்டடி அடின்னு கோலம் முட்டி விட்டாலும் விட்டுருவா. அப்படிப்பட்டவதான் இவ. இவளை இனிமேல் வீட்டுக்குள்ள சேர்க்கப்படாடா. எப்பா அவளும் அவ மருமகளும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறதை பார்க்கலான்னு பார்த்தா நம்மளும் அடிச்சு விடுவா போல தெரியுதே. மண்டை காஞ்சு போச்சு. இதுக்கு மேல நம்மளால சாம்பார் வைக்க முடியாது, பேசாம படுத்துருவோம். எம்மா மருமகளே, எம்மா மருமகளே. என்னங்கத்த சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ம், இவளே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதை தாண்டி பெரிய பிரச்சனை என்ன வந்துட போகுது? சொல்லுங்கத்த சொல்லுங்க. அது வேற ஒண்ணும் இல்ல மருமகளே, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. நான் தான் சாம்பார் வைக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே. நான் படுத்து ரெஸ்ட் எடுக்க போறேன், நீயே சாம்பார் வச்சிரு. சரி சரி வச்சிடுறேன். ஷோ அப்பா அப்பா என்ன வலி, தலை என்னமா வலிக்குது. இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. வீடு வீடா போய் வம்பு பண்ணிட்டு இப்ப தலை வலிக்குதுன்னு என்கிட்ட வந்து சீனா போடுற. இரு இரு, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நல்ல கனவா காணணும். ஐயோ அத்தை தூங்கிட்டாங்களே. என்ன மருமகளே இப்பதானே படுத்த, எங்க தூங்கியிருக்கேன் சொல்லு.
இல்லத்த சாம்பாருக்கு பருப்பு பச்சை டப்பால இருக்கா இல்ல சிகப்பு டப்பால இருக்கா?
சிகப்பு டப்பால இருக்கதான் சாம்பார் போடணும். துவரம் பருப்பு போ. கனோ காண்கிறேன் கனோ காண்கிறேன் கண்ணாளனி, ஒரே மேடையில் ஒரே பந்தலில் இருவருமே.
அத்தை அத்தை அப்புறம் ஆ, சாம்பாருக்கு அஞ்சு வெங்காயம் போடணுமா இல்ல பத்து வெங்காயம் போடணுமா?
என்னதே பத்து வெங்காயம் போட போறியா? ஒரு நாலு வெங்காயம் போடு போதும். ஸோ அப்பா நிம்மதியை தூங்க விடுவான்னு பார்த்தா இருக்கிற தலைவலியில இவளே ஒரு பெரிய தலைவலியா இருப்பா போல. சங்கீத சூரங்கள் ஏழேழு இருக்கா இன்னும் இருக்கா என்னதான் கணக்கு? இளையராஜா தட்டம் கணக்கு கேட்கணுமா இல்ல ஏஆர் ரகுமாட்ட போய் கணக்கு கேட்கலாமா? இப்பதான் புதுசா அனிருத் வந்திருக்காரே, அவர்கிட்ட பேசாம ஏழு ஏழு இருக்கா எட்டு எட்டு இருக்கான்னு கணக்கு கேட்டுருவோமா?
அத்தை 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 ஒரு முக்கியமான விஷயத்த.
என்னம்மா சொல்லி தொலைம்மா, என்னை நிம்மதியா தூங்க விட மாட்டே போல தெரியுதே.
இல்லத்த, தக்காளி சாம்பாருக்கு எத்தனை போடணும்?
ஒரு ரெண்டு மூணு தக்காளியை போடுமா, உசுரெடுக்காத. எப்பாட இவளை சாம்பார் வைக்க சொல்லும் உள்ளார.
எத்தே எத்தே இன்னொரு டவுட்டு தே. ஆமா, சாம்பார் சின்ன குக்கர்ல வைக்கவா பெரிய குக்கர்ல வைக்கவா அத்தை?
மருமகளே, நான் இதுவரைக்கும் கடுப்பு மட்டும் தான் ஆனேன், இப்ப கொலை வரியோட இருக்கேன், ஒழுங்கு மரியாதை ஓடிரு, சின்ன குக்கர்ல வை. ஐயோ ஐயோ, இவளை மருமகளா வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியல, சரியான சாம்பாரா இருக்கா.
எத்தே இன்னொரு டவுட். எங்க அத்தைய காணும், டவுட்டு கேட்டு போலான்ட்டு வந்தேனே, எங்க போயிருப்பாங்க? என்னவா இருக்கும்? இங்க தானே தூங்க போறேன்னு சொன்னாங்க. ஐயோ அத்தை, இங்க என்ன பண்றீங்க? இங்க என்னத்த பண்றீங்க?
ஆ, சாம்பார் வைக்கலான்ட்டு வந்தேன்.
ஓ, அப்ப நீங்களே சாம்பார் வச்சிருங்களா? சரி த, நான் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன். <laughs> பெரிய ஐடியா மணி, ஐடியா பண்ணி நம்மளை சாம்பார் வைக்க வைக்காங்க. நாமெல்லாம் யாரு? ஐடியாவுக்கே ஐடியா கொடுத்தவங்களாச்சே. எத்தே, நான் ஒன்று சொல்லட்டா? ஒரு எறும்பு நினைச்சா ஆயிரம் யானையை கடிக்கும். ஆனா ஆயிரம் யானை நினைச்சாலும் ஒரு எறும்பையும் கடிக்கவே முடியாது.
சாம்பார் வைக்க சொன்னா என்கிட்ட சவுடாலா பேசிக்கிட்டு இருக்க.
என்னதான் அகிம்சாவாதியா இருந்தாலும் சப்பாத்தியை சுட்டுத்தானே சாப்பிட முடியும். <laughs> எப்படி?
சாம்பார் வைக்க துப்புல சப்பாத்தி சுட வந்துட்டா சப்பாத்தி. இப்ப இதெல்லாம் எதுக்கு வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
அத்தை, என்னதான் நீங்க மாமியாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீங்க படிச்ச எந்த சர்டிபிகேட்னாலும் வாங்கலாம் அத்தை. ஆனா டெத் சர்டிபிகேட் வாங்க முடியாதுல்ல. <laughs>
ஏ மருமவளே, நான் உயிரோட இருக்கும்போதே என் டெத் சர்டிபிகேட் பத்தியா பேசிக்கிட்டு இருக்க?
உங்க மருமக என்ன சும்மா நினைச்சீங்களா? நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம இருக்கீங்க நீங்க.
அடடே, எப்படிப்பட்ட நீ ஆளு நீ, அதையும் நான் சொல்லிரு பாப்போம். நான் எதை நினைச்சாலும் சாதிப்பேன்டி, எதை நினைச்சாலும் சாதிப்பேன்.
சிரிச்சிங்க. மண்ணுல இருந்து மண்ணெண்ணெய் எடுக்கலாம், கடல்ல இருந்து கடலை எடுக்க முடியுமா அத்தை உங்களால?
என்னடி கடல்ல இருந்து கடல் எண்ணெயா?
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கழுத்து இருக்கிற மருமக உங்க வீட்ல இருக்காளா?
இல்ல இந்த மாதிரி கடுப்பேத்துற மாமியார் உங்க வீட்ல இருக்காங்களா? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க மாமியாரா மருமகளாங்கிறதே நாங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் தட்டி விட்டுருங்க.
நெக்ஸ்ட் வீடியோல நாமளே சந்திக்கலாம், சந்திக்கலாம், சந்திக்கலாம்.